கேரளாவில் கோழிக்கோடு, wayanad, மலப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல நேத்து முன்தினம் பலத்த மழை பெய்ய தொடங்குச்சு. நேத்தும் கனமழை கொட்டி தீர்த்துச்சு. இதுல வயநாட்டுல பெய்த கனமழையால நள்ளிரவு பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. wayanad மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி, சூரல்மலை, முண்டகை ஆகிய பகுதிகளில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டுச்சு. இதுல முண்டகையில பெய்த கனமழையால பாலமும் அடித்து செல்லப்பட்டுச்சு. இந்த நிலச்சரிவுகள்ல சிக்கி பலர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில ஐநூறு வீடுகள்ல வசிச்சு வரக்கூடிய சுமார் நானூறு குடும்பங்களை சேர்ந்த ஆயிரம் பேர் சிக்கி இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. wayanad நிலச்சரிவு காரணமா பெரும் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில இது தொடர்பா மக்களவையில எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். வயநாட்டுல மீண்டும் கனமழை பெய்து வர்றதுனால மீட்பு பணியை தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முண்டகை பகுதிகளில் தற்காலிகமா பாலம் அமைக்கும் பணியிலையும் ரொம்ப சிரமம் ஏற்பட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. நிலச்சரிவு சம்பவம் குறித்து எம்பி திருமாவளவன் தன்னோட எக்ஸ் தள பதிவுல கேரளா wayanad பகுதிகளில் நடந்திருக்கக்கூடிய நிலச்சரிவு இதுவரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை பலியாகி இருக்கிறது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. இந்த பேரிடர்ல சிக்கி உயிரிழந்த அனைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்துகிறோம். அவரது குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் அறிவித்திருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு மிகவும் குறைவானதாகும். எனவே அதனை பத்து லட்சமாக உயர்த்தி அறிவிக்க வேண்டும். நிலச்சரிவு ஆபத்து உள்ள மாநிலங்களாக வடகிழக்கு மாநிலங்களையே ஒன்றிய அரசு அடையாளப்படுத்தி நிதி ஒதுக்கியுள்ளது. கேரளாவையும் அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் காட்டியுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தியை தேர்ந்தெடுத்த தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆளும் மாநிலம் என்பதால் இதனை அலட்சியம் செய்யாமல் மீட்பு பணிகளையும் நிவாரண நடவடிக்கைகளையும் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்தோட எண்ணிக்கை எழுபதாக இப்போ அதிகரிச்சிருக்கு. இந்த சம்பவம் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தன்னோட எக்ஸ் தளத்துல நிலச்சரிவு சம்பவத்தை அறிந்து வருத்தமடைந்தேன். எனது எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் பாதிக்கப்பட்டவர்களுடனேயே இருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகளை மேற்கொண்டு நிவாரண உதவிகளை வழங்க அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. வயநாட்டுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை மேற்கொள்றதுல கேரளா அரசுக்கு துணையாக பணியாற்றிட தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளான டாக்டர் கீசு சமீரன் மற்றும் ஜானி டாம் வர்கீஸ் ஆகியோரை தலைமை மீட்பு குழுவினரை உடனடியாக அனுப்பிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் நிவாரண பணிகளுக்காக கேரள அரசுக்கு தமிழ்நாடு அரசோட சார்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில இருந்து ஐந்து கோடி ரூபாயினை வழங்கிடவும் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காரு. கேரளாவில் பெய்து வரும் கனமழையினால இன்னைக்கு wayanad உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் எர்ணாகுளம் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பல மாவட்டங்கள்ல சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருக்கு.
திருச்சூர் மாவட்டத்துல அதிராப்பள்ளி நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருக்கிறதா மாவட்ட நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சுற்றுலா தலங்களுக்கு யாரும் செல்ல வேண்டாம் அப்படின்னும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. wayanad நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்கணும். ஐநூறு குடும்பங்கள் தவிச்சுக்கிட்டு வராங்க. நிலைமையை மத்திய அரசு உணர வேண்டும். கேரள அரசிடம் போதிய நிதி இல்லை. மத்திய அரசு உதவ வேண்டும். நாங்கள் மத்திய அரசுக்கு வரி செலுத்துகிறோம். துயரமான நேரத்தில் எங்களுக்கு உதவுங்கள். உடனடியாக நிதி உதவியை மத்திய அரசு வழங்க வேண்டும். நிலச்சரிவு மீட்பு பணிகளுக்காக உடனே ஐந்தாயிரம் கோடியை நிவாரண நிதியாக ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கேரளாவை சேர்ந்த பல்வேறு எம்பிக்கள் மேல் சபையில பேசியிருக்காங்க.